அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நான் உங்களோட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் பிறகுது. நிறைய பேர் வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருக்கிறத வந்து முறையாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து எதனால் அந்த விரதம் பண்ணுறாங்க, அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரியாமல் இருக்கும். நிறைய வீட்டில் பண்ணுறதை பார்த்துருப்பாங்க. ஸோ அது எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்றதும் தெரியாமல் இருந்திருக்கும். அதுக்கு ஒரு ஸ்டோரியே கூட இருக்குது. நான் அதை ஃப்யூச்சரில் வந்து ஃபஸ்ட்டு சனிக்கிழமை இல்லை செகண்ட் சனிக்கிழமை புரட்டாசி மாதம் அப்போ வந்து அந்த ஸ்டோரியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து புரட்டாசி மாதம் விரதம் வந்து யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இருக்கலாம். எதுக்காக அந்த விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு அதுக்கு அப்படின்லாம் கிடையாது. உங்களோட நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை perumal கிட்ட வச்சு வேண்டுதல் பண்ணலாம். அதுக்காக வேண்டி தான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல். ஒரு சில வருஷம் வந்து புரட்டாசி 5 சனிக்கிழமை வரும், சில வருஷம் வந்து 4 சனிக்கிழமை அப்படி வரும். அந்த மாதம் மட்டும். அதாவது முதல் சனிக்கிழமை, ரெண்டாம் சனிக்கிழமை, மூணாம் சனிக்கிழமை. மூன்றாம் சனிக்கிழமை விரதம் முடிக்கிறவங்களும் இருக்காங்க. 5 சனிக்கிழமை வந்து ஐந்தாம் சனிக்கிழமை விரதம் முடிக்கிறவங்களும் கூட இருக்காங்க. சப்போஸ் 4 சனிக்கிழமை வந்தது, உங்களால் மூணாம் சனிக்கிழமை மோஸ்ட்லி மூணாம் சனிக்கிழமை எல்லாருமே முடிச்சிருவாங்க விரதம். உங்களால் முடிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு அதில் கேப் ஏதாவது விழுந்துருச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் நாலாம் சனிக்கிழமையும் அந்த விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணி perumal கோயிலுக்கு போய்க்கலாம். உங்கள் வேண்டுதல் அதனால் தடைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கு தளிகை போடுற முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. நாங்கள் எப்படி தளியல் போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் நாளைக்கு பிறக்குது அப்படின்னா நாங்கள் இன்றைக்கி எல்லாமே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பெருமாளுக்கு வந்து நம்ம வீடோட பூஜை அறை இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம அருவுக்கால் வைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைட்லாம். அது வந்து அருவுக்கால் நடுவில் வைப்போம் இல்லையா, ஒரு மஞ்சளில் வட்டம் மாதிரி வச்சு குங்குமத்தில் அதில் போடுவோம். அது மாதிரி பெருமாளோட நாமத்தை வந்து ராமக்கட்டி வச்சு 7 நாமம் போட்டு நடுவில் வந்து செந்தூரம் வச்சு நாமம் வந்து அதில் வரைஞ்சிடணும். அன்னையிலேருந்து நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நான்வெஜ் எதுவும் வீட்டில் சமைக்காமல் சுத்தபத்தமாக விரதம் இருங்க. அதை முதல் மாதம் பிறக்கிற முதல் நாள் அன்னைக்கு வேறு கிழமைகளில் வந்ததுன்னா நீங்கள் நார்மலாக எப்பவும் பூஜை பண்ணுற மாதிரியே perumal நினச்சி நார்மலாக பூஜை பண்ணிக்கலாம். துளசி மட்டும் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. அது சனிக்கிழமையாக பிறக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம தலையல் போடுவோம். இப்போ நீங்கள் புதன்கிழமை பிறக்குது மாதம் அப்படின்னா நம்ம சனிக்கிழமை ஃபஸ்ட்டு முதல் வார சனிக்கிழமை என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல் வாரம் அப்படிங்கும்போது சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு நீங்கள் நைவேத்தியம் தாராளமாக பண்ணலாம். சக்கரை பொங்கலும் பாலும் வச்சு நைவேத்தியம் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு தலையல் போட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. நிறைய பேர் ஆனால் பண்ணுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. முதல் வாரம் காலையிலே குளிச்சு எந்திரிச்சிட்டு நம்ம எப்பவும் போல் பூஜை அறை ரெடி பண்ணிவிட்டு சுவாமிக்கு வந்து பெருமாளுக்கு வந்து துளசி மாலை அணிவிச்சு எப்பவும் போல் தீர்த்த தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் துளசியும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டுட்டு நம்ம சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு பக்கத்தில் பால் வச்சு அதுதான் நெய்வேத்தியம். அன்னைக்கு நீங்கள் தாராளமாக நெய்வேத்தியம் முடிஞ்சு நீங்கள் அதை பிரசாதத்தை வந்து எல்லாருமே வந்து கொடுத்து பரிமாறி சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது சனிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலோடு சேர்த்து வெண்பொங்கலும் வச்சு அதே மாதிரி பால் பழம் வச்சு படையல் போட்டுக்கலாம். அடுத்து மூணாவது சனிக்கிழமை அப்படிங்கிற பட்சத்தில் 7 வகையான கூட்டு பொரியல் பச்சடி அப்படின்னு சொல்லிட்டு 7 வகை வைக்கணும். நான் 7 வகை என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதும் நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் உங்களுக்கு சொல்கிறேன். 7 கூட்டு பொரியல் எல்லாம் சேர்த்து 7 பண்ணிட்டு, நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா 7 விதமான சாதம் பண்ணுறாங்க.
நம்ம வந்து அந்த மாதிரி சாதம் பண்ணுறது வந்து வளைகாப்புக்கு தான் பண்ணுவோம். ஸோ அதனால தளியல் போடுறதுக்கு நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்க. என்னன்னா, நம்ம எப்பவும் போல் சாதம் வடித்து சாம்பார், ரசம், ஒரு இந்த மாதிரி ஒரு திருமண விருந்துக்கு அழைப்போம் தெரியுமா, அது மாதிரி தான் வைக்கணும் நியாயப்படி. நான் அதுக்கான காரணமும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்யூச்சர் வீடியோஸில். எதனால அப்படின்னா அது ஒரு ஸ்டோரி இருக்குது, நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் சீக்கிரமாக. இப்போ வந்து நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன் வேகமாக. மூணாவது சனிக்கிழமை 7 வகையான கூட்டு பொரியல் வச்சு வடை பாயசம் வச்சு நம்ம கல்யாண சாப்பாடு போடுவோம் இல்லையா, ஸோ அதே மாதிரியே பண்ணிக்கணும். 5 இலை போட்டு 4 இலைகளில் நீங்கள் அதே மாதிரி பரிமாறிட்டு 5வது நடு இலை இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து தளியல் போட போகிறோம். 4 இலைக்கும் சாப்பாடு ரெடி பண்ணீங்க இல்லையா, அது நீங்கள் வீட்டில் ரெடி உங்களோட இதில் வந்து ரெடி பண்ண சாப்பாடு. அந்த தளியலில் போடுற சாப்பாடுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா, அது வந்து நீங்கள் தனியாக வந்து ரெடி பண்ணணும். அது எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நான் அடுத்த பார்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் லென்த்தாக போயிடும் ரொம்ப. அதனால நான் அடுத்த பார்ட் வந்து வீடியோவில் போடுறேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். அப்போ தான் அதுதான் அந்த தளியல் சாப்பாடு தான் வந்து மெயின். ஸோ வந்து அந்த தளியல் சாப்பாடை செஞ்சுட்டு நம்ம வீட்டில் செஞ்சோம் இல்லையா, நம்ம காசு போட்டு நம்மளோடதுல செஞ்சோம் இல்லையா, அந்த கல்யாண சாப்பாடு மாதிரி அதோட எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 எடுத்து அந்த தளியல் சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி அதை வந்து மொத்தமாக அவருக்கு வந்து படையல் மாதிரி வச்சிடணும். இதுதான் வந்து தளியல் சாப்பாடு. அந்த தளியல் சாப்பாடை வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்க மட்டும் சாப்பிட்ற மாதிரி எல்லாருக்கும் வந்து அதை பகிர்ந்து அளிச்சுக்கோங்க. அந்த அந்த இலை படையல் போட்டதும் வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அன்னைக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மூணாவது சனிக்கிழமை ஒரு 7, 11, 5ன்னு இப்படி உங்களால் முடிஞ்சவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க. நான் சொல்ல போகிற அந்த கதையில தான் அதில் இருக்குது. நீங்கள் 5 பேர் இல்லை 7 பேர் இல்லை 9 பேர் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி எத்தனை பேர் வேணாலும் கூப்பிட்டுக்கோங்க. அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து அவங்க கை நனைச்சி சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் விரதத்தை முடிக்க போகிற அந்த நாள் வந்து ரொம்ப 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 ஸ்பெஷலான நாள். அன்னைக்கு நீங்கள் கேட்குற வரம் எல்லாமே வந்து பெருமாள் கண்டிப்பாக கொடுப்பாரு. உங்கள் விரதத்தை முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க இல்லையா, மதியத்துக்கு மேலே அந்த விரதத்தை முடிச்சுட்டு நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுட்டு சாமியை வீட்டில் கும்பிட்டுட்டு நேராக கோயிலுக்கு போயிருங்க. நான் நல்லபடியாக அந்த புரட்டாசி விரதத்தை வந்து முடிச்சிருக்கேன். எனக்கு நான் கேட்ட வரங்களை நீ கொடு, கடைசி வரைக்கும் உன்னை நினச்சிட்டே இருக்க பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி மனசார வர வேண்டிக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். நான் இதுக்கான ஸ்டோரி சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இது எதனால இந்த இது பண்ணனா நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்டோரி இருக்குது. நான் அடுத்த பார்ட்டில் போடுறேன். இப்போ எப்படி நான் பண்ணலாம் அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்லிட்டேன் இல்லையா, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.